அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரஹ்மத்துல் ஆலமீன். ஒருவர் எப்பொழுதெல்லாம் சந்திக்கும் பொழுது சலாம் கோரிக்கொள்ள வேண்டும். அடிக்கடி சந்திப்பவராக இருந்தால் முதலில் சந்திக்கும் பொழுது சொல்லக்கூடிய ஒரு சலாம் போதுமானதா, அல்லது ஒவ்வொரு தடவை பிரிந்து பிரிந்து சந்திக்கும் பொழுதும் சலாம் சொல்ல வேண்டுமா? இந்த கேள்விக்கு விடையாக பதிலாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். உங்களை ஒருத்தர் தன்னுடைய சகோதரரை சந்தித்தால் அவருக்கு சலாம் கூறட்டும். அந்த இருவருக்கும் இடையே ஒரு மரமோ அல்லது ஒரு தூணோ இடையில் குறுக்கிட்டு பின்பு அவரை மீண்டும் சந்திப்பாரேயானால் அப்போதும் அவருக்கு அவர் மீண்டும் சலாம் கூறட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப சலாம்ங்கிறது எந்த அளவுக்கு அதிகப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அதிகப்படுத்தணும் நம்முடைய வாழ்க்கையில். இந்த ஹதீஸ் அபூதாவூதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சரி, சில சமயங்கள்ல நம்ம நம்ம வீட்டுக்குள்ள நுழையிறோம். வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது நம்ம சலாம் சொல்லி நுழையணும். நம்ம வீட்டுக்குள்ளேயும் நம்ம என்ன செய்யறது இல்லை, சலாம் சொல்லி நுழையிறது இல்லை. வீட்டுல ஆள் இருந்தாலும் சரி, ஆளே இல்லாட்டாலும் சரி, நம்ம வீட்டுக்குள்ள நம்ம நுழையும் போது என்ன செய்யணும்? சலாம் சொல்லணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு என்று சொல்லணும். இது விஷயமாக அல்லாஹ்வே ஒரு செய்தி இங்க சொல்றான் பாருங்க. இருபத்தி நாலாவது சூறாவில் அறுபத்தி ஒன்னாவது ஆயத்து, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபைதா தகல்தும் புயூத்தன் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும் தஹிய்யத்தன் மின் இன்தில்லாஹி முபாரக்கத்தன் தய்யிபா. அல்லாஹ் சொல்றான் பாருங்க, நீங்கள் வீடுகளில் நுழைந்தால் உங்களுக்கு நீங்கள் சலாம் கூறிக்கொள்ளுங்கள், உங்களுக்கு நீங்க சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். இது அல்லாஹ்விடமிருந்து உள்ள வாழ்த்தாகவும் தூய்மையான அபிவிருத்திக்குரிய பரக்கத்திற்குரியதாகவும் இருக்கிறது என்பதாக அல்லாஹு தாலா சொல்றான். அப்போ நம்ம வீட்டுக்குள்ள, நம்ம பில்டிங்குள்ள, நம்ம ரூம்குள்ள நுழையும் போதே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு என்ன செய்யணும்? உள்ள நுழையணும். இது விஷயமாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, என் அன்பு மகனே, உன் குடும்பத்தாரிடம் நீ சென்றால் சலாம் கூறு, அது உனக்கும் உன் வீட்டில் இருப்பவர்களுக்கும் அது பரக்கத்திற்குரியதாக இருக்கும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்னிடம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது கூட வெளியே போயிட்டு உள்ள வர்றோம்.
வீட்டுக்குள்ள ஆள் இருந்தாங்கன்னு சொன்னா நம்ம நல்லா அவங்களுக்கு கேட்குற மாதிரி சப்தம் விட்டு சலாம் சொல்லிட்டு போகலாம். அப்போ அவங்க பதில் சலாம் சொல்லுவாங்க. பதில் சலாம் சொல்லாவிட்டாலும் கூட சரி நம்ம வர்றோங்கிறதுனால அவங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக தங்களை சரி செய்து கொள்வார்கள். யாருமே இல்லாவிட்டாலும் கூட நம்ம சலாம் சொல்லிட்டு போகும்போது அல்ஹம்துலில்லாஹ் அது நமக்கே என்னவாகுது, ஒரு பரக்கத்திற்குரிய ஒரு விஷயமாக ஆகுது அப்படிங்கிற செய்தியெல்லாம் இங்கு சொல்லப்பட்டது. இப்போ சிறியவர்கள் இருக்கிறார்கள், பெரியவர்கள் இருக்கிறார்கள். யார் யாருக்கு முதல்ல சலாம் சொல்லணும்? தர்த்தீப்புங்கிற அடிப்படையில் சிறியவர்கள் பெரியவர்களுக்கு சலாம் சொல்லணும். ஆனா அந்த சலாம் சொல்லக்கூடிய அந்த பழக்கத்தை, அந்த முறையை சிறுவர்களுக்கு நாம் தானே கற்றுக் கொடுக்கணும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? சிறுவர்களுக்கு முந்தி சலாம் சொல்லணும். இங்க சொல்றாங்க இதே அனஸ் ரலியல்லாஹு அவங்க. ஏன் அனஸ் ரலியல்லாஹு அவங்க இந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் சொல்றாங்கன்னு சொன்னா, சின்ன குழந்தையில இருந்து ரசூலுல்லாவோட பராமரிப்புல வேலைக்காக உங்களுடைய தாயால என்ன செய்யப்பட்டவங்க, ரசூலுல்லாட்ட விடப்பட்டவங்க. அவங்க ரசூலுல்லாவுக்கு ஹிதமத்துக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டவங்க. அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களோட இருந்ததுனால இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாம் ரசூலுல்லாவுக்கு கூட இருந்ததுனால அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் ரொம்ப அவங்க தெரிஞ்சவங்களா இருந்தாங்க. இந்த ஹதீஸை அனஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, சிறுவர்களை நான் கடந்து செல்லும் பொழுது அவர்களுக்கு நான் சலாம் கூறுவேன், ஏனென்றால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இவ்வாறே செய்வார்கள். சின்ன பிள்ளைகளை கடந்துட்டு போனா நான் என்ன செய்வேன்? சலாம் சொல்லுவேன். யார் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறா? அனஸ் ரலியல்லாஹு அவங்க. ஏன்னா இது மாதிரிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வாங்க அப்படிங்கிற தகவலையும் பதிவு செய்யறாங்க. இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த சலாம் அப்படிங்கிற இந்த பாடத்துடைய தொடர்ச்சியில ஆண்கள் பெண்கள், ஆண்களுக்குள்ளாக சலாம் சொல்லிக் கொள்கின்றோம், பெண்கள் பெண்களுக்குள்ளாக சலாம் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் ஆண்கள் பெண்களுக்கு சொல்லலாமா? கணவன் மனைவிக்கு சொல்லலாமா? ஒரு சகோதரன் சகோதரிக்கு சொல்லலாமா? ஒரு பிள்ளை தாய்க்கு சொல்லலாமா? அல்லது ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லலாமா? அல்லது அந்நிய பெண்கள் அந்நிய ஆண்களுக்கு சொல்லலாமா? அந்நிய ஆண்கள் அந்நிய பெண்களுக்கு சொல்லலாமா? இது போன்று பலவிதமான கேள்விகளுக்கு விடையாகவே அடுத்து வரக்கூடிய பாடத்துடைய தலைப்பு என்ன சொல்றாங்க பாருங்க. அந்த பாடத்தின் தலைப்பிலேயே நமக்கு கூடுமானவரை ஒரு தெளிவை கொடுத்துட்றாங்க. மனைவிக்கும் திருமணம் செய்ய தடை செய்யப்பட்டுள்ள மகரமான உறவு பெண்களுக்கும் ஒரு ஆண் சலாம் கூறுவது சம்பந்தமாகவும் மற்றும் இதே நிபந்தனையுடன் கூடிய அந்நிய பெண்களும் ஆண்களுக்கு சலாம் கூறுவது சம்பந்தமான பாடம் என்ன சொல்றாங்கிறத இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை சொன்னோம் எதை கேட்டோமோ அதனுடைய விளங்கி அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக மேன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.